தையிட்டி போராட்டத்தில் புகுந்து போலீசார் அடாவடி, கொட்டகைகள் பிடுங்கி எறியப்பட்டன, பெண்கள் மீதும் தாக்குதல். சட்டத்தையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டிய அரசும் போலீசாரும் தமிழர்களின் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரை கட்டடத்திற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டு தங்களது காணிகளை திருப்பி கேட்பவர்களை தாக்குவதென்பது இனவாதத்தின் உச்சம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருந்தார்.
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
AYYAPPA Jewellery workshop.